மேடைக்கு முன்புறம் வரவும்.
நல்லாட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதல்வர் ஆட்சிக்கு இழிவுபடுத்துகின்ற வகையிலே நடந்து கொண்ட கவர்னர் அவர்களை கண்டித்து நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினர் கல்வியாளர் டி ஜே கோவிந்தராசன் அவருடைய தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்கள் இங்கே எடுத்துரைப்பார்கள். நீங்களும் அதன்படி நீங்கள் அந்த வாசகங்களை சொல்லும்படி மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்ன நடந்தது, நடந்ததை கூட தெரிந்து கொள்ள முடியாமல் சாட்டை அடித்துக் கொண்டிருக்கின்றார். நீ பாதுகாவலர்கள் என்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணப்படுகிறது நம்முடைய வரி பணத்தில், தமிழ்நாட்டினுடைய வரி பணத்தில். தமிழ்நாட்டினுடைய வரி பணத்திலே வாழ்ந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டுக்கே எதிரியாக இருக்கக்கூடிய ஆளுநரை கண்டிக்கின்றோம். இந்த தாய்மார்களுக்கெல்லாம் தெரியணும் எதுக்காக இங்க மேடை போட்டு நாங்க இங்க கத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா பேச போறதில்லை, ஆர்ப்பாட்டத்தை முடித்து விட்டு ஓடி போயிருப்போம். ஆனா இங்கே வந்திருப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் எதற்காக இங்கே மேடை போட்டிருக்கின்றார்கள், எதற்கு இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய படை இந்த பக்கம் திரண்டு இருக்கிறது பார். இந்த படை இருக்கிற வரையும் உங்களால தமிழ்நாட்டில் கால ஊனவே முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. வர இருக்கக்கூடிய தேர்தலில் இன்னும் ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர் யாரோ மொண்டி போடமல் அவங்கள சுத்திட்டு இருக்கிறான், அவன் கூட இருக்க போறதில்லை. இருநூறு தொகுதி எங்களுடைய முதல்வர் இலக்கை வைத்திருக்கின்றார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியை வென்றெடுக்கக்கூடிய சக்தியும் திறமையும் எங்களுடைய முதல்வருக்கு இருக்கின்றது. நிச்சயமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வெற்றி பெறுவது திண்ணம். அதை செயல்படுத்துவதற்கு இதோ நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் இருக்கும் பொழுது அந்த செயல்பாடு நிச்சயமாக வென்றே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலைக்கும் சரி, தமிழ்நாட்டில் பிறந்தவன் தானே நீ, ஆர் என் ரவி அதாவது எங்கேயோ இருந்து வந்தான். நீ தமிழ்நாட்டில் பிறந்தவன், தமிழன் தானே. இந்த தமிழ்நாட்டுக்கு நீ என்ன செஞ்சிருக்க சொல்லு பார்க்கலாம். ஒரு அரசியல் தலைவர் என்ற ஒரு மத்திய அரசாங்கம், மற்ற அரசியல் கட்சி கூட விடுங்க, அவங்களுக்கு பவர் இல்லை. அண்ணாமலையை பொறுத்தவரை அவனுக்கு ஒரு மத்திய ஒன்றிய அரசாங்கம் இருக்கின்றது.
அவளுக்கு ஒரு பிரதம அமைச்சர் இருக்கிறார், அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். நீங்க என்ன செஞ்சீங்க இந்த தமிழ்நாட்டுக்கு? இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் நேற்று அந்த ஆளுநர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய கழகத்தின் செயலாளர்களுக்கும் ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த நகராட்சி நகரத்தினுடைய செயலாளர் ரவிக்குமார் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள அதான் திமுக. நேற்று சாயங்காலம் நாலு மணிக்கு சொல்றாங்க, இன்னைக்கு காலையில ஆர்ப்பாட்டத்தை இவ்வளவு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றது அதான் திமுகவுடைய தொண்டர், அதுதான் உணர்வு. அந்த அடிப்படையில இந்த நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும், அதே போல நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் அவரோடு
இன்னும் ஆளுநர் பதவிக்கு
தகுதி இல்லை, தகுதி இல்லை, புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
தகுதி இல்லை, தகுதி இல்லை. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழ் தாய் வாழ்த்தை ஆளுநரே தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ,
தமிழ் தாய் ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஆளுநரே தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ,
ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே.
ஒளியாதே, ஒளியாதே.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
அடிமை பழனிசாமியே ஒளியாதே,
அடிமை பழனிசாமியே ஒளியாதே,
அடிமை பழனிசாமியே ஒளியாதே.
அடிமை பழனிசாமியே ஒளியாதே.
தட்டி கொடுக்கிறது தான் இங்க வந்து நிக்கிறதுக்கு இல்ல, சவுண்ட் நல்லா இருக்கணும், இந்த குரல் வந்து அங்க கேட்கணும். காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே,
எட்டப்பன் எடப்பாடியே,
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே,
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே,
தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே.
தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே.
தமிழ்தாய் வாழ்த்தை, என் தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு,
தமிழ்தாய் வாழ்த்தை, என் தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆர் எஸ் எஸ் பதவி விலகு.
அவமதித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு.
அவமதித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காதே,
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காதே, பலிக்காதே.
ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவியின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.